Hello friends, welcome back channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா Paalkova செய்ய போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து paal எடுத்துக்கணும். வந்து 3/4 லிட்டருக்கு மேலே paal எடுத்துருக்கிறேன். நான் வந்து வடை சட்டியில் தான் வச்சுருக்கிறேன். paal வந்து நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நான் வந்து தண்ணி சீம்பு, அதாவது சீம்பாலுக்கு அடுத்த நாள் வரும்ல, அந்த paal தான் எடுத்துருக்கிறேன். paal வந்து நல்லா சுண்டுற வரைக்கும் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு paal வந்து திரிய ஆரம்பிச்சிருச்சு, சுண்டிகிட்டு இருக்குது. paal நல்லா சுண்ட வரைக்கும் கிளறிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிக்காம தீஞ்சிடாமல் பார்த்துக்கணும். நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ paal இருந்தது, எவ்வளோ ஆயிருக்குதுன்னு பாருங்கள். அந்தளவுக்கு சுண்டிகிட்டு இருக்குது. இன்னும் நல்லா சுண்டணும். நல்லா சுண்டிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கிளறினதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து சுகர் ஆட் பண்ணுறோம். நான் வந்து ஒரு டம்ளரில் 3/4 டம்ளர் எடுத்துருக்கிறேன். சுகர் போட்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி விட்டால் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து கிளறிட்டே இருந்தோம்னா சரியாயிடும். கிளறினோடனே தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. சுகர் வந்து கரைய ஆரம்பிச்சுன்னு தண்ணி கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஏலக்காய் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன், அது வந்து அது ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து தண்ணி நல்லா சுண்டுனோடனே Paalkova ரெடி. இது வந்து paal வந்து எனக்கு சுண்டுறதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. நல்லா அகலமான பாத்திரத்தில் எடுத்தோம்னா சீக்கிரமாகும்.
இப்போ வந்து தண்ணி சுண்டுனோடனையும் நல்லா சுண்டிடுச்சு. சுண்டதுக்கப்புறம் நெய் ஆட் பண்ணி இறக்கிடுறோம். கிளறி இறக்கியாச்சு.
மூணு ஒவ்வொரு.
Paalkova வந்து ரெடி. நான் வந்து முந்திரியும் திராட்சையும் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பாதாம் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க.